அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு நாம் எதை பற்றி பார்க்க போறோம்னா, அனைவருக்குமே இஷ்டம் தெய்வமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க. ஆனால் முருகனை எந்த நேரத்தில் வழிபட்டால் என்னென்ன பலன்கள், அது மட்டும் இல்லைங்க, முருகனுக்கு அபிஷேகத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், அதனுடைய பலன்கள் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணுமா? வேலியிருக்க பயமே சேனலை இது வரைக்குமே நீங்கள் பார்க்காதீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி என மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முருகனுடைய திருவடிகளை பிடித்து சரணடைந்தாலே உடனடியாக தீர்ந்து விடணும் பலரும் சொல்லியிருப்பதை நாம கேட்டிருப்போம். பார்த்தீங்கன்னா பலருடைய கனவுலுமே வந்து முருகப்பெருமான் காட்சி தந்து பல பக்தர்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவமாகவே இருக்குதுங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு சில குறிப்பிட்ட பொருட்களை நீங்கள் தொடர்ந்து அபிஷேகம் செய்து வந்தால் வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களையும் நீங்கள் பெறலாங்க. அது என்னென்ன பொருள்னு இனி பார்க்கலாம். தெய்வ வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா மிகவும் முக்கியமானதாங்க இருக்கக்கூடியது தாங்க அபிஷேகம் செய்வது. அனைத்து தெய்வங்களுக்குமே பலவிதமான அபிஷேகம் செய்து வழிபடுவது வழக்கமாகவே இருக்குதுங்க. சிவனை அபிஷேக பிரியன்னு சொல்லுவாங்க. அதே போலதாங்க முருகன் பார்த்தீங்கன்னா பால் பஞ்சாமிர்தம் தான் நினைவுக்கு வருதுங்க. கோவிலில் சாமிக்கு நடக்கும் மொத்த அபிஷேகத்தில் பொறுப்பையுமே ஏற்றுக்கொண்டு சிலர் செய்வாங்க. இந்த சர்வ அபிஷேகம் என்று பொருளுங்க. சர்வ அபிஷேகம் பார்த்தீங்கன்னா சகல விதமான பாவ நிவர்த்தினை தரக்கூடியதாக இருக்குதுங்க. இப்படி மொத்தமாக அபிஷேகத்திற்கு பணம் செலுத்த முடியலைன்னா தங்களுடைய பிரச்சனைகளுக்கு குறைகளை மீறுவதற்கோ உரிய பொருளை அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுத்தாலே போதுங்க, சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. ஒவ்வொரு பொருளால அபிஷேகம் செய்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பலன்களை நீங்க பெறலாங்க. பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் பிடித்த விஷயங்களை ஒன்றாக இருக்குதுங்க அபிஷேகம். பல தெய்வங்களை நீங்க சென்று வழிபட்ட பலனே ஒரே தெய்வமாக வழங்கக்கூடிய கடவுளும் இந்த முருகப்பெருமான் தாங்க. முருகனுக்கு பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி, கிருத்திகை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் வர நாட்கள்ல அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பாக சொல்லியிருக்காங்க. முருகனுக்கு மட்டுமின்றி வேல் வள்ளி தெய்வானைக்கோ அபிஷேகம் செய்வது இதன் பலன் கிடைக்குங்க. எந்தெந்த பிரச்சனையாக தீர்வதற்கு முருகனுக்கு எந்த பொருளால அபிஷேகம் செய்ய வேண்டும்னு பார்க்கலாம். மஞ்சனம் கொண்டு நீங்க அபிஷேகம் செய்து வந்தீங்கன்னா தோல் நோய்கள் நீங்குங்க. பஞ்சாமிர்தம் பார்த்தீங்கன்னா நோய்கள் விலகி ஆரோக்கியம் பெருக உதவும். பஞ்சாமிர்தத்தை பிரசாதமாக படைத்தால் செல்வம் பெருகுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பால் தாங்க. குடும்ப விருத்தி ஏற்படும், குல விருத்தி ஏற்படுங்க, சகல சௌபாக்கியங்களும் உண்டாகுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தயிர் தாங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. எலுமிச்சை வந்து யம பயம் நீங்கும். இளநீர் வந்து மனதில் அமைதியும் குடும்பத்தில் நிம்மதியை உருவாக்குங்க. பல வகைகள் பார்த்தீங்கன்னா பிரபலமடைய செய்யுங்க. கரும்புச்சாறு வந்து உடல் நோய்களை நீக்குங்க.
சந்தனம் வந்து பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்குங்க. பன்னீர் பார்த்தீங்கன்னா தொழில முன்னேற்றம் ஏற்பட உதவுங்க. வாழ்க்கையில வளர்ச்சி தரக்கூடியதாக இருக்குதுங்க. விபூதி பார்த்தீங்கன்னா சகல ஐஸ்வர்யங்களை கிடைக்க உதவுதுங்க. மஞ்சள் பார்த்தீங்கன்னா தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்குங்க. குங்குமம் பார்த்து குலவிருத்தி குடும்பத்துல சந்தோஷம் ஏற்படுத்த உதவுங்க. இந்த அபிஷேக பொருட்களை நீங்க தொடர்ந்து முருகனுக்கு வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்து விதமான நலன்களையும் நீங்க பெறலாங்க. பெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் பொருட்கள்ல ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு விதமான பலன்களை உண்டாக்குங்க. நமக்கு என்ன பிரச்சனை இருக்கட்டும், தேவை இருக்குதோ அதற்கு ஏற்ற பொருளால அபிஷேகம் செய்து வழிபட்டால் துன் துன்பங்கள் நீங்குவதாக சொல்லியிருக்காங்க. அதே போலதாங்க முருகப்பெருமானே தரிசிக்கு நேரங்களுக்கு ஏற்ப பலன்களும் இருக்குதுங்க. முருகப்பெருமானே கோவிலுக்கு சென்று வழிபடும் போது விஸ்வரூப தரிசனம் பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட கஷ்டத்தை தீர்க்கக்கூடியதாக இருக்குதுங்க. முதல் காலத்துல செய்யக்கூடிய அலங்காரம் தான் நல்ல இடத்துல வேலை கிடைக்க உதவுதுங்க. உச்சக்கால பூஜை பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் கிடைக்குங்க. சயரட்ச பூஜை வந்து குழந்தைகள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க. பள்ளியறை பூஜை பார்த்தீங்கன்னா தம்பதி ஒற்றுமை, பிரிந்தவர்கள் ஒன்று சேர மன நிம்மதி கிடைக்க இந்த தரிசனம் நீங்க செய்துவாங்க. அர்த்தஜாம பூஜை பார்த்தீங்கன்னா வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைய இந்த பூஜையை நீங்க வழிபடுங்க. நினைத்த காரியங்கள் சாதிக்க நிறைவான வாழ்க்கை பெற இந்த பூஜையை நீங்க தரிசிக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு வெள்ளி கவசம் சாற்றி இருக்கும்போது தரிசனம் செய்து வந்தீங்கன்னா சுக்கிரனுடைய அருள் கிடைத்து செல்வங்கள் உங்க வாழ்க்கையில சேருங்க. பண கஷ்டங்கள் படிப்படியாக விலகுங்க. முருகப்பெருமானுக்கு தங்க கவசம் இல்லைன்னா தங்க அக்கி சாற்றப்பட்டிருக்கும் போது நீங்க தரிசனம் செய்து வந்தீங்கன்னா குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. முருகப்பெருமானை வழிபட்டு வருவீங்களாக இருந்தீங்கன்னா இப்படி வழிபட்டு பாருங்க. நீங்க பல வருடமாக உங்க வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீருங்க. எத்தனை பிரச்சனை இருந்தாலுமே அதற்கு ஒரே வழிபாடு பார்த்தீங்கன்னா முருக வழிபாடு தான் சொல்லுவாங்க. தீராத துயரை உடனே தீர்த்து அருள் வழங்கக்கூடிய கடவுளாக தான் முருகப்பெருமான் இருக்கிறாங்க. குடும்பத்துல பல வருடங்களாகவே நீங்க பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைங்க தீராமே இருக்குங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்துல சண்டை சச்சரவு, கணவன் மனைவி இருவருமே பேசாம இருப்பது, மகன் தந்தையிட பேசாம இருக்கிறது, நீண்ட நாட்களாக வரம் பார்த்து கொண்டே இருப்பது, தன்னுடைய மகனுக்கு இல்லைன்னா மகளுக்கு திருமணம் ஆகாம இருப்பது, தீராத நோயால அவதிப்பட்டு வருவது, குழந்தை பாக்கியம் இல்லாம இருப்பது, இப்படியாக பல வருடங்களாக உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய வெளியே சொல்ல முடியாத எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, அந்த பிரச்சனை தீரணும்னா முருகப்பெருமானை நீங்க இந்த முறையில பூஜை செய்து வழிபாடு செய்து பாருங்க. கட்டாயமாக பார்த்தீங்கன்னா ஆறு வாரங்களே உங்களுக்கு உடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்வதற்கு வழி கிடைத்து விடுங்க. அது எப்படி செய்வதுன்னு இனி பார்க்கலாம். உங்க வீட்டில் நீங்க வச்சிருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படத்தை வந்து நன்றாக துடைத்து சுத்தம் செய்து அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வைத்துக்கோங்க. சிகப்பு அரளி பூ கிடைச்சிச்சுன்னா அதை வைங்க. கிடைக்காத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா வேறு ஏதும் வாசனை பூவை சூட்டி அலங்காரம் செய்துக்கோங்க. அதன் பின்னாடி தான் ஒரு கண்ணாடி டம்ளரில் முழுமையாக தண்ணீர் ஊற்றி அதில் பார்த்தீங்கன்னா சிறிதளவு வெட்டி வேர் போட்டு ஒரு எலுமிச்சை பழத்தையும் போட்டு முருகன் படத்திற்கு முன்னால் வைத்து வழிபடுங்க. பெருமானுக்கு அடுத்ததாக அவருடைய வாகனமாக இருக்கக்கூடிய மயிலுக்கு தீபம் ஏற்றணுங்க. மாமரத்துல இருந்து எடுத்து வந்த மாயை சுத்தமான தண்ணீர்ல கழுவி முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. ஒரு மாயிலை போதுங்க. காம்பு பகுதி முருகப்பெருமானை பார்த்தவாறு வச்சிடுங்க. ஒரு மண் அகல் தீபத்தை எடுத்துக்கோங்க. அதுல நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. நீங்க தயார் செய்து வைத்திருந்த அந்த தீபத்தை மலையின் மீது வைத்து தீபச்சுடர் முருகப்பெருமானை பார்த்தமாறு ஏற்றணுங்க. அவ்வளவுதாங்க. இந்த தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு ஐந்து நிமிடம் உங்களுடைய கண்களை மூடி முருகப்பெருமானை நினைத்து உங்கள் வேண்டுதல்களை வையுங்க. இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா இதே முறையில் வாரந்தோறுமே நீங்கள் செவ்வாய்க்கிழமை செய்து வாங்க. ஒவ்வொரு வாரமுமே பூஜை முடிந்தவுடனே அடுத்த நாள் டம்ளரில் உள்ள எலுமிச்சை பழத்தை எடுத்து உங்கள் வீட்டை சுற்றி திருஷ்டி கழித்து போட்டுடுங்க. அதை வெட்டி வேற ஆறு வாரமும் பயன்படுத்திக்கலாம். செவ்வாய்க்கிழமை அன்று மட்டும் முருகப்பெருமானுக்கு இந்த முறையில் நீங்கள் பூஜை செய்து வந்தீங்கன்னா உங்கள் மனதில் இருக்கக்கூடிய அனைத்து கோரிக்கைகளுமே நிறைவேறுங்க. பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து நம்பிக்கையோடு செய்து வந்தால் உங்களுடைய வேண்டுதல்கள் கட்டாயம் நிறைவேறுங்க. முருகப்பெருமானை வழிபடுபவங்க எல்லாருமே இருக்காங்க. ஆனால் ஒரு சிலர்கள் வந்து முருகனை தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னாங்க உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் நிலைத்திருக்குன்னே சொல்லலாம். அப்படி யார் யார் வந்து முருகனை தொடர்ந்து வழிபடலான்னு தெரிஞ்சுக்க போகிறோம். செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க, செவ்வாய் ஹோரையில பிறந்தவங்களுமே முருக வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து சேர்க்கொண்டு வந்தீங்கன்னாவே அதிர்ஷ்டம் பெருகுங்க. செவ்வாய் நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய சித்திரை, மிருகசீரிஷம், அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுமே முருக வழிபாட்டை தொடர்ந்து செய்துவாங்க. மேஷம், விருச்சிக லக்னக்காரர்களும் ராசிக்காரர்களுமே முருக வழிபாட்டினை தொடர்ந்து மேற்கொள்ளலாங்க. திதியின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வளர்பிறை, தேய்பிறை சஷ்டிகளை பிறந்தவங்க, நவமி தசமி திதியில பிறந்தவங்களுமே திதி நாட்களில் முருகப்பெருமானை வழிபட்டால் உங்களுக்கு யோகங்கள் அதிகரிக்குங்க. இதை தவிர பார்த்தீங்கன்னா வீடுகளில் மயிலிறகு சிறிய அளவிலான வேல் வைத்து வழிபடலாங்க. பெரிய வேலாக இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கி கோவிலுக்கும் நன்கொடையாக கொடுக்கலாங்க. செம்பாலான வேல் வைத்து வழிபடலாங்க. முருகனுக்கு உரிய உலோகந்தாங்க செம்பு. செம்பாலான மோதிரம் போன்று செய்து கையில் அணிந்துக்கோங்க. செம்பு பாத்திரத்தில் நீர் வைத்து முருகனுடைய வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. வீட்டில் செம்பருத்தி செடி நட்டு வைத்து வளர்ப்பதும் முழு துவரம் பருப்பை நீங்கள் அடிக்கடி உணவில் பயன்படுத்தி வந்தீங்கன்னா முருகனுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பெருகி கொண்டே இருக்குங்க.
தவிர நீங்கள் பார்த்தீங்கன்னா கந்தகுரு கவசத்தில் தான் முருகனுடைய மூல மந்திரம் இருக்குது. இதை நீங்கள் தொடர்ந்து உச்சரித்து வந்தாலே போதும், அனைத்து விதமான துன்பங்களை இருந்து நீங்கள் விடுபடலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் எத்தனை முறை உச்சரிக்கிறீங்களோ அதற்கேற்ற பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு லட்சம் முறை உச்சரித்தீங்கன்னா நினைத்த காரியத்தில் வெற்றி கிடைக்குங்க. அதே யமபயம் புய்க்கக்கூடியதாக இருக்குதுங்க. கோடி முறை நீங்கள் உச்சரித்தாலே முத்தி கிடைக்குங்க. முருகப்பெருமானே நமக்கு ஜோதி வடிவில் கிடை காட்சியளிக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு உண்டாகுங்க. முருகப்பெருமானை வழிபடுவங்களுக்கான ஒரு அரிய தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கொண்டோம். அடிக்கடி சண்டையாகவும் இருக்குது, தொழில முன்னேற்றம் இல்லைன்னு நினச்சிங்களா, கந்திஷ்டி தொடர்பான பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்குதுங்க கருங்காலி மாலை. கருங்காலி மாலை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கணும், இல்லை கருங்காலி மாலையை நீங்கள் வாங்க விரும்பினா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வேலிருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.